ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் revathi Namakkal. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ சிறுதானிய அவல் பற்றின விவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறுதானிய அவல் பற்றி ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பார்க்காதீங்க, அங்கே போய் பா அதில் போய் பார்த்துக்குங்க. சிறுதானியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேலாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரீட்டைல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது அரை கிலோ வேணும், ஒரு கிலோ வேணும், எங்களுக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா அரை கிலோ வந்து நாங்கள் இப்போ ஒரு இடத்துல இருந்து பார்சல் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னா அது செலவு வந்து உங்களுக்கு தான் அதிகமாக ஆகும். ஸோ அதுக்காகவே வந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோம் அந்த ஏரியாவுக்கு நியர்பை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அரை கிலோ வேணும்னாலும் சரி, கால் கிலோ வேணுனாலும் சரி, அஞ்சு கிலோ, ஒரு கிலோ, இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ கே அந்த ரீட்டெயிலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏரியா ஏரியாலாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஜோலார்பேட்டை, ராசிபுரம், வேலூர். இப்போ இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் உங்களுக்கு கிடைக்கும். அரை கிலோவிலேருந்து உங்களுக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த அவல் பார்த்தீங்கன்னா கம்பு அவல். வெயிலுக்கு நல்லா கூழ் கூழ் மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு அவல். இது சுகர் பேஷண்ட் உள்ளவங்க தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். அதாவது கேழ்வரகு மாவு வந்து நம்ம அரைச்சி நம்ம களி மாதிரி சாப்பிடுவோம், தோசை மாதிரி சாப்பிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவலில் வந்து உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பாயாசம், அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பாயாசம், கொஞ்சம் வெரைட்டிஸ்லாம் நிறைய வந்து இதில் செஞ்சு சாப்பிட்லாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து செல்ஃபோன் நம்பர் நான் தரேன். உங்கள் அந்தந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க.